Hello friends, Mahanadhi நாளைக்கு என்ன ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். விஜய் நிவின் கிட்ட ரொம்பவே thanks சொல்லிட்டு இருப்பாரு. நிவின், நான் இந்த உதவி எப்போவுமே மறக்க மாட்டேன். நீ காவேரிக்காக தான் இதை பண்ணியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். காவேரி எப்போ வந்துட்டு உன்னை சின்சியராக லவ் பண்ணுன்னு சொன்னாலோ அப்போவே வந்துட்டு உன் கேரக்டர் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுவும் போக காவேரிக்காக நீ அவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட நீ வெயிட் பண்ணிட்டு இருந்ததை பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஆச்சரியமாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பர்சனை வந்துட்டு யமுனா கல்யாணம் பண்ணிக்க அவள் கொடுத்து வச்சிருக்கணும். நீ எப்போவுமே வந்துட்டு அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன், யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா நீ தாங்கிக்க மாட்டேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உன்னை மேரேஜ்க்கு வந்துட்டு இவ்வளோ தூரம் ஃபோர்ஸ் பண்ணேன். இதில் வந்து எந்த விதமான வந்துட்டு ஈகோவும் கிடையவே கிடையாது எனக்கு. நீ ஒரு ஜென்டில்மேன்கிறத தெரிஞ்சு தான் வந்துட்டு நான் இந்த அளவுக்கு வந்துட்டு உன்னை மேரேஜ்க்கு ஃபோர்ஸ் பண்ண ஃபோர்ஸ் பண்ணி யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவ்வளோ வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ண, நீ என்னை தப்பாக நினச்சிடாத, சாரி நிவின் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்காக நிவினும் சொல்லுவார், நீ மிரட்டலுக்கு பயந்துட்டோ இல்லை நீ பிளாக்மெயில் பண்ணதுக்கு பயந்துட்டோ வந்துட்டு நான் இந்த கல்யாணத்துக்கு அக்செப்ட் பண்ணவே இல்லை. நீ சொன்ன பற்றியா ஒரே வார்த்தை, நாளைக்கே வந்துட்டு யமுனாக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் நீ தானே. அந்த ஒரு வார்த்தை தான் என் மனசை மாற்றிருச்சு. அந்த பொண்ணுக்கு சப்போஸ் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த குற்ற உணர்ச்சியை வந்துட்டு என்னை வாழ விடாது. அதவே நினச்சி நினச்சி நான் ஒன்றும் இல்லாமல் போயிடுவேன். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இப்போ உங்கள் கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிவின் விஜய் சொல்லுவார், நான் உனக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ நிவின், இது சரியாக தப்பான்லாம் தெரியாது. நான் வந்துட்டு செல்ஃபிஷாக வந்துட்டு யோசிக்கிறேன்னு மட்டும் தப்பாக நினச்சிடாத. உன்ன மாதிரி தான் எனக்கும் வந்துட்டு என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் வந்துட்டு ஒரு லவ் ஸ்டோரி இருந்துச்சு. வெண்ணிலான்ற ஒரு பொண்ணை வந்துட்டு உயிருக்கு உயிராக, ஏன் உன்னை விட நீ எப்படி காவேரியை கல்யாணம் லவ் பண்ணியும் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணியோ உன்னை விட அதிகமாக வந்துட்டு நான் ஒரு பொண்ணு சின்சியராக லவ் பண்ணேன். அந்த பொண்ணை மறக்க முடியாமல் கிட்டத்தட்ட வந்துட்டு ஏழு எட்டு வருஷம் வந்துட்டு நான் பைத்தியமாக திரிஞ்சேன். மேரேஜில் வந்துட்டு ஒரு துளிய பர்சன் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தேன். அப்போ தான் வந்துட்டு எங்கள் அப் எங்கள் தா எங்கள் பாட்டிக்கும் தாத்தாக்கும் ரொம்ப உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அவங்க கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்துட்டு அவங்க கடைசி ஆசையாக வந்துட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்க. அதுக்காக தான் நான் காவேரியை வந்துட்டு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்துட்டு கான்ட்ராக்டில் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டேனே தவிர காவேரியை விரும்பியெல்லாம் நான் கல்யாணம் பண்ணவே கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இப்போ என்னோடய லைஃப் மாறிடுச்சு. காவேரி என்னை வந்து சேஞ்ச் பண்ணிட்டா. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீ காவேரிக்காக வெயிட் பண்ணது உண்மைதான். உன்னை நான் தான் வெயிட் பண்ண சொன்னேன். பட் காவேரி வந்துட்டு எப்போ வந்துட்டு என் கூட மேரேஜ் ஆச்சோ அப்போவே அவள் லைஃப்லேருந்து உன்னை தூக்கி போட்டுட்டா. நான் வந்து சப்போஸ் வந்துட்டு கான்ட்ராக்டை முடிச்சுட்டு நான் அவளை வந்துட்டு விட்டுட்டாலும் உன்னை வந்துட்டு அவள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டா. உன்னை மட்டும் கிடையாது, வேற ஒரு கல்யாணமும் பண்ணிக்கிற மனநிலையில் வந்துட்டு அவள் போகமாட்டா. அவள் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான், அந்த மாதிரியான ஒரு பொண்ணு தான். அதனால தான் எனக்குமே வந்துட்டு குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு. உன்னை வந்துட்டு வெயிட் பண்ண சொல்லிட்டு காவேரி அக்செப்ட் பண்ணிக்காமல் கடைசியில் வந்துட்டு நீ உன் லைஃப்பை தொலைச்சிட்டு நிற்பேன்னு தான் வந்துட்டு எனக்கு உறுத்தலாக இருந்தது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு யமுனாவும் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னான். ஸோ யமுனாவோட லவ் வந்துட்டு ரொம்ப சின்சியரான லவ். நீங்கள் இல்லைன்னா வந்துட்டு அவளுக்கு லைஃபே இல்லைன்ற அளவுக்கு வந்துட்டு உங்களை சின்சியராக லவ் பண்ணுறா. கண்டிப்பாக வந்துட்டு நானும் காவேரியும் இப்போ எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்துட்டு நாங்கள் ஒன்றா சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வந்து யமுனாவும் உங்கள் மனசை மாற்றிடுவான்ற நம்பிக்கை இருக்குது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நிவின், நான் இருக்கேன், நம்மளாம் ஒரு ஃபேமிலி ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நிவின் சொல்லுவார், அதெல்லாம் கரெக்டு தான். பட் நான் எப்படி வந்துட்டு அதே வீட்டுக்குள்ளே நான் காவேரி அவ்வளோ சின்சியராக லவ் பண்ணிட்டு யமுனாவை கல்யாணம் பண்ணி எப்படி நான் காவேரி முகத்தில் முழிப்புன்றதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிவின் சொல்லுவார்.
இல்லை பிரதர், நீங்கள் அந்தளவுக்குலாம் டீப்பாக யோசிக்கவே தேவையில்லை. நம்ம எவ்வளோ டீசெண்டாக நடந்துக்கணுமோ அவ்வளோ டீசெண்டாக நடந்துக்கலாம். நான் வந்துட்டு உன்னை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். இப்போ எப்படி நான் குமரன் கிட்ட பழகுறனோ அதே மாதிரி நீங்கள் நான் குமரன் மூணு பேருமே வந்துட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். நீங்கள் ரொம்பவெல்லாம் யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். நிவின் உடனே டென்ஷன் ஆகிட்டு, நீங்கள் என்ன சொன்னாலும் வந்துட்டு இதில் எனக்கு முழு மத முழு மனசாக எனக்கு சம்மதமே கிடையாது, இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு விஜய் வந்துட்டு தோள் மேலே கை போடுவார். அந்த தோள் மேலேருந்து கையை வந்துட்டு எடுத்து விட்டுருவார் நிவின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதி பற்றி சொல்லுவார். எங்கள் மாமா பசுபதி வந்துட்டு இவ்வளோ இப்போவும் வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காரு. காவேரி குடும்பத்தை வந்துட்டு சுத்தமாக அவருக்கு ஆகாது. காவேரியும் காவேரி குடும்பத்தையும் பழி வாங்குறதுக்காக தான் வேண்டி என்னையும் காவேரியும் பிரித்தார். இப்போவும் வரைக்கும் வந்து அடங்காமல் திரும்ப திரும்ப வந்துட்டு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காரு. எங்கள் மாமானால தான் வந்துட்டு நான் இந்த அளவுக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். அவர் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா நானும் காவேரியும் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி இந்நேரம் நல்லா இருந்திருப்போம். காவேரியோட அப்பா வந்துட்டு ஏமாத்தினது அவர் தான். அந்த பணத்தை ஏமாற்றாமல் விட்டுருந்தாருன்னா அவங்க வந்துட்டு சென்னைக்கு வந்திருந்திருக்கவே மாட்டாங்க. கொடைக்கானல்லே வந்துட்டு சந்தோஷமாக அவங்க வசதியாக இருந்திருப்பாங்க. ஸோ பண க பண கஷ்டம் வந்து அவங்க இந்த அளவுக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டு உங்ககிட்ட கான்ட்ராக்டில் அவரை மேரேஜ் பண்ணி எனக்கு காவேரி கிடைக்காம இருந்திருக்கவும் மாட்டான். இது எல்லாத்துக்கும் வந்துட்டு முழுக்க முழுக்க காரணம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா மட்டும்தான். அந்த பசுபதினால தான் வந்துட்டு இந்த நிலைமைக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது விஜய் நினைப்பார், எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ பசு வந்துட்டு எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, பசு நீ சரியான ஃபன்னி பாயா அப்படின்னு நினச்சிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு சிரிப்பார். இந்த எல்லா விஷயமும் வந்துட்டு பசுபதி தெரியாமல் அங்கே வந்துட்டு காவேரி கிட்ட சவால் விட்டுட்டு இருப்பாரு. விஜய் எப்படியும் வந்துட்டு நிவினை கூட்டிகிட்டு வர மாட்டான். உன் தங்கச்சியை டெய்லியுமே வந்துட்டு இப்படி பொண்ணு மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வந்து வந்து போக வேண்டியதான், என் மாப்பிள்ளை வந்துட்டு கண்டிப்பாக அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு இருக்க விஜய் வந்துட்டு நிவினை கூட்டிகிட்டு வந்துருவாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பசுபதி வந்துட்டு நல்லா நோஸ்கட் வாங்குவார். விஜய் எப்பவும் போல் அதிரடியாக வந்துட்டு அவரை கலாய்க்க அவர் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவார். இங்கே பாடுற ரவுடி பையிலே, இந்த நக்கலெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல விஜய் சொல்லுவார், நீயும் வந்துட்டு இந்த இந்த கல்யாணத்தை நிறுத்த ட்ரை பண்ணுறது, கல்யாணத்தில் ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுறதுன்ற வேலை வச்சுக்கிட்ட டிஷ்ஷும் டிஷ்ஷும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நக்கல் பண்ணுவார். அதை பார்த்துட்டு ரொம்ப இரிட்டேட் ஆகி வந்துட்டு பசுபதி வந்துட்டு கிளம்பிட்டு உடனே நிவினோட அப்பா அம்மா கால் பண்ணி மிரட்டுவார். நீங்கள்லாம் என்ன தான் பண்ணி கிழிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு பையனை வளர்க்கவும் தெரியல, ஒரு பையனுக்கு இந்த மாதிரி கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்கிறேன், அவனை கோயிலுக்கு அனுப்பி வச்சுட்டு அங்கே என்ன மணி அடிச்சிட்டு இருக்கீங்களா, உடனே கிளம்பி பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி முடிவு பண்ணுவார். இந்த நிவினோட அப்பா அம்மா ஒரு வெத்து வேட்டு, நிவின் அதை விட பயந்தாங்கோலி, இதுங்களெல்லாம் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னா ஒரே வழி வந்துட்டு நம்ம சாரதாக்கு கால் பண்ணி இங்கே வர சொல்ல வேண்டியதுதான். ஏன் வந்துட்டு என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் அவளுக்கு கிடைக்கல. அவள் வந்துட்டு நிவினை உயிருக்கு உயிராக லவ் பண்ணா. அதுவும் போக பார்த்தீங்கன்னா நிவின் வந்துட்டு பணக்காரன், எல்லா சொத்தும் வந்துட்டு என் பொண்ணுக்கு கிடைச்சிரும், அவள் மகாராணி மாதிரி சந்தோஷமாக வாழ்வான்னு பார்த்தா அதுவும் நடக்கல. அட்லீஸ்ட் இப்போ விஜய் குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி அந்த அஜய் கூடையாவது சந்தோஷமாக அங்கே மகாராணி வாழ் மகாராணி மாதிரி வாழ்வான்னு பார்த்தா அவன் ஒரு வெத்து வேட்டுங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுது. மொத்த சொத்துக்குமே விஜய் தான் அப்போ அதிபதியா, மொத்த சொத்துக்குமே அவன் தான் ஓனரா? இந்த அஜய் ஒரு வெத்து வேட்டுங்கிறது தெரியாமல் வர என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த காவேரியும் அவங்க குடும்பம் தான். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு பதிலடி கொடுக்காம விடவே கூடாது. இந்த காவேரி எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்தால் வந்துட்டு விஜய் பெரிய பணக்காரன், நிவினை விட பணக்காரங்கிறதுக்கு வேண்டி விஜய் அவ கல்யாணம் பண்ணிவிட்டு அவள் தங்கச்சிக்கு வந்துட்டு நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டுருப்பா. இதை விடவே கூடாது. சாரதா வந்துட்டு கால் பண்ணி அவளை அவகிட்ட பேசினாதான் வந்துட்டு இதுக்கு ஒரு முடிவு தெரியும்னு சொல்லிட்டு சாரதா கால் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி சாரதா, நான் பசுபதி பேசுகிறேன், என்ன கொடைக்கானல்லேருந்து இங்கே வந்து சென்னையில் புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு. உடனே சாரதா, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, இந்த மாதிரி வாய்க்கு வந்து அப்படிலாம் பேசாதீங்க, உங்ககிட்ட முதலாவது எனக்கு பேசவே விருப்பம் கிடையாது, நீ எதுக்கு எனக்கு கால் பண்ண அப்படிங்கிற மாதிரி பேச, சாரதா இங்கே பாரு, உனக்கு உன்கிட்டயும் எனக்கு பேச விருப்பமே கிடையாது. இங்கே வந்துட்டு உன் பொண்ணுக்கு, அதாவது உன் மூணாவது பொண்ணு யமுனாக்கு வந்துட்டு இங்கே கோயிலில் கல்யாணம் நடக்க போது உடனடியாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லுவா. என்ன உளறீங்க, எப்போ பார்த்தாலும் என் குடும்பத்தை பற்றி ஏதாவது ஒன்று பேசுகிறது, என் குடும்பத்துக்கு பிரச்சனை கொடுக்குறதுனே வச்சுட்டு இருக்கீங்க வேலையா? என் பொண்ணு வந்துட்டு யமுனாவும் காவேரியும் அவங்க வந்துட்டு சேஃபாக வந்துட்டு என்னோட மருமகன் கூட வந்துட்டு ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்க, அவள் சந்தோஷமாக இருக்கா. ஏதாவது வந்துட்டு உள்ளே பூந்து ஆட்டையை கெடுத்து ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணுறதுலே இருக்காத பசுபதி, உன் வேலை என்னமோ அதை பாருன்னு சொல்ல, இங்கே உன் மா உன் கா உன் உன் பொண்ணு காவேரியும் மருமக விஜயும் சேர்ந்து தான் வந்துட்டு யமுனாவுக்கு வந்துட்டு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் பதினஞ்சே நிமிஷத்தில் பக்கத்தில் இருக்க பொன்னியம்மன் கோயிலில் வந்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. உடனடியாக அவங்க குடும்பமே வந்தால் மட்டும்தான் அதை நிறுத்த முடியும். அதுவும் நீ மாப்பிள்ளை யாருன்னு கேட்டேன்னா வந்துட்டு இன்னுமே ஷாக் ஆயிடுவேன். யாரை தெரியுமா உன் பொண்ணு வளைச்சு போட்டிருக்கா? என் மருமகன், அதாவது என் தங்கச்சி பையன் நிவின் இருக்கான்ல, அந்த குமரன் டெய்லர் கூட சேர்ந்து சுற்றிட்டு இருப்பானே, அவனை தான் பிளான் பண்ணி வளைச்சு போட்டிருக்காளுங்க. உங்கள் குடும்பத்துக்கு இதே ஒரு வேலையாக போச்சு. எவன்லாம் வந்துட்டு வசதியான பார்ட்டிங்களோ, யாரெல்லாம் ஊருக்குள்ளே வசதியாக இருக்கானுங்களோ அவனை ஒருத்தன் ஒருத்தனா வந்துட்டு மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணுறதா உங்கள் குடும்பத்துக்கு வேலையா? இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா அப்படின்னு கேட்க, இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, நாங்கள் முதல்ல கிளம்பி வரோம், உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது, முதல்ல நாங்கள் நேராக வந்துட்டு நாங்கள் என்னங்கிறது நெருப்பு வச்சுக்கிறோம். என் பொண்ணுங்க வந்துட்டு அப்பேற்பட்ட பொண்ணுங்க கிடையாது. காவேரி வந்துட்டு விஜய் வந்துட்டு கல்யாணம் பண்ணி அவன் சந்தோஷமாக இருக்கா. யமுனா வந்துட்டு ஐஏஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கா. அவளை நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். என் பொண்ணுங்க வந்துட்டு அந்த மாதிரி தப்பான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் பொண்ணுங்களெல்லாம் பற்றி தப்பாக பேசினேன்னா உனக்கு வாயே அழுகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ இந்த வளவளன்னு பேசுகிறதெல்லாம் முதல்ல நிறுத்திட்டு பக்கத்தில் இருக்க பொன்னியம்மன் கோயிலுக்கு குமரன், உன் பொண்ணு பெரிய பொண்ணு கங்கா, உங்கள் கிழவி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு உடனே வா அப்படின்னு சொல்ல, நாங்கள் உடனே வரோம், நீ சொல்கிறதுல எனக்கு ஒரு பர்சன்ட் கூட நம்பிக்கை இல்லை. ஆனால் இப்போ கால் பண்ணி பார்த்ததுல என் காவேரி வந்துட்டு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா, யமுனாவும் எடுக்க மாட்டேங்கிறா, மாப்பிள்ளை தம்பியும் வந்துட்டு ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. இப்போ எங்களுக்கு வேறு வழி தெரியல, நீ ஏதோ சொல்கிற, உன்னால் வந்துட்டு எங்கள் பொண்ணுக்கு வந்துட்டு எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ நான் அந்த கோயிலுக்கு வரேன், நான் உடனடியாக கிளம்பி வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சுருவாங்க. அடுத்தது பசுபதி பிளான் பண்ணுவார். இப்போ வெண்ணிலா வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு இறக்குனோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும். ராகினியும் அஜயும் வந்துட்டு வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி நம்ம இடத்துல வச்சுருக்காங்க இல்லையா, கரெக்டாக வந்துட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து கோயிலுக்கு வந்தோம்னா சரியான நேரமாக இருக்கும். அடுத்தது இந்த விஜய் இவ்வளோ வாய் அடிச்சிட்டு இருக்கான்ல, காவேரி தான் ஒய்ஃபு, காவேரி தான் உலகம் அப்படிங்கிற மாதிரி இங்கே என் முன்னாடியும் சரி நிவின் முன்னாடியும் சரி ரொம்ப சீன் போட்டுட்ருக்கான்ல. இப்போ நம்ம வெண்ணிலாவை இறக்குவோம், அடுத்தது அந்த விஜயோட மூஞ்சி வந்துட்டு எப்படி போகுதுன்றது பார்ப்போம். அவன் பண்ணுற நக்கலுக்கும் கிண்டலுக்கும் வந்துட்டு சரியான பதிலடியாக இருக்கும். வெண்ணிலாவை இறக்குறது தான் வந்துட்டு அவனுக்கு கொடுக்குற செருப்படியாக இருக்கும். வெண்ணிலாவை இறக்குனதும் பார்க்கலாம். இதே மாதிரி அவன் நக்கல் கிண்டல்லாம் பண்ணிட்டு நம்மக்கிட்டே வந்துட்டு காண்டேத்துறானான்னு அவனோட முகத்தை பார்த்துட்டு அவன் முகத்தெரிய கிழிக்கணும், என்கிட்டயே ஓவராக அவன் வாலாட்டுறான் அப்படிங்கிற மாதிரி நினைப்பார் சொல்லுவார். உடனே ராகினிக்கு கால் பண்ணி இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இங்கே வந்துருங்க, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துருங்க.